அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்.
இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு முடிவை எடுத்துட்டா அதை நிறைவேற்றாம விட மாட்டாங்க. தங்கள் விஷயங்களை எளிதில் வெளியில சொல்ல மாட்டாங்க. காதல், கோபம், நட்பு எல்லாமே தீவிரமா இவங்க கிட்ட இருக்கும். நம்பிக்கை வச்சுட்டா நம்பிக்கை வச்ச உறவுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. வாழ்க்கையில எத்தனை தடைகள் வந்தாலும் விடாமுயற்சியால வெற்றி அடையக்கூடியவங்களாம் இவங்க இருக்காங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களாம் இவங்க இருக்காங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. தன்னோட வாழ்க்கையில எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க.
இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கடகம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? எங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே. எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நீங்க வேற ஏங்கம்மா காமெடி பண்றீங்க அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க கடகம் ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மறைய போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க.
இந்த வீடியோ பதிவு முழுமையாக கடகம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, கடகம் ராசிக்காரர்களுக்கு வரவிருக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய நன்மைகள், அவர்கள் வாழ்க்கையில கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றி நாம பார்த்து தெரிஞ்சுக்க போறோங்க. உறவுகளை எப்படி கையாள்றது, யாரை நம்புறது, யாரை நம்பக்கூடாது, வாழ்க்கையில முன்னேறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நம்ம தெளிவா இந்த வீடியோ பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். வாழ்க்கையில எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணுங்க.
அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்குதா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த பதிவு பிரயோஜனமா இருக்குங்க. ஒரு நல்ல குருவின் ஆலோசனையோட எந்த செயல் செஞ்சாலும் அது வெற்றி பெறுங்க. இன்று நிறையா பேர் தோல்வி அடையிறது குறித்தும் தொழில்ல, உறவுகள்ல, வருமானத்துல திருப்தி இல்லாமல் இருக்கிறது குறித்தும் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. சிரமங்களை நல்லதாக மாற்ற ஈசன் நினைத்தா மட்டும்தான் நடக்கும். பரமேஸ்வரன் பல ரூபத்துல இருக்காரு. அதுல ஒரு ரூபந்தான் சனி. சனி பகவான் நம்மை திருத்துவதற்காகவே ஆண்டவனால படைக்கப்பட்டவர். சனி பகவான் நம்மை டிங்கரிங் பட்டி பார்த்து ஓவர் ஆயில் சர்வீஸ் செய்யறது போல நம்ம சர்வீஸ் செய்யறாரு. கடகம் ராசிக்காரங்களை நிறைய பேர் ஏமாத்தி கண் துடைப்பு செஞ்சுட்டாங்க. ஆனா சனி பகவான் இப்போது ஒன்பதாவது வீட்டுக்கு வர்றதுனால அஷ்டம சனி விலகுது. உங்களை கஷ்டப்படுத்தினவங்க எல்லாம் வழிவிட்டு ஒதுங்க போறாங்க. உங்கள் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்கு. நீங்க என்ன திட்டம் போட்டிருந்தாலும் என்ன யோசனை பண்ணி வச்சிருந்தாலும் அதெல்லாம் நடக்க போகுது. பரிகாரத்தை யாருக்கும் தெரியாம போய் செய்யக்கூடாது. நாலு பேருக்கு சொல்லிட்டு செய்யணும். உறவுகளை சந்தோஷப்படுத்த அப்பப்ப கஷ்டப்படுற மாதிரி பாவலா காட்டுங்க. யாரையும் ரொம்ப நம்பாதீங்க. கொஞ்சம் ஏமாந்த மாதிரி காட்டுங்க. உங்க சந்தோஷத்தை பார்த்து வயிறறிஞ்சு உங்களை வீழ்த்த பாக்குறவங்க இருக்காங்க. மனுஷனுடைய மனசை தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு தான் இதிகாசங்கள் புராணங்கள் எல்லாம் படிக்கிறோம். சனி பெயர்ச்சி உங்களுக்கு சங்கடத்தை கொடுக்காது. உங்க பக்கத்துல இருக்கிற உறவுகள் தான் சங்கடம். யார் மேல அதிகமா நம்பிக்கை வைக்கிறீங்களோ அதுதாங்க சங்கடம். தினமும் காலையில பிள்ளையார கும்பிடுங்க. அஞ்சு முறை பிள்ளையார வணங்கிட்டே வாங்க. தோப்பு கரணம் போடுங்க. சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஆஞ்சநேயர் கிட்ட உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து குறைகளையும் சொல்லிக்கிட்டு வாங்க. ஆஞ்சநேயர் கிட்ட புத்தி, சக்தி, தைரியத்தை கொடுங்க அப்படின்னு வேண்டிக்கிட்டு வாங்க. உங்க மைனஸ் என்னன்னு தெரிஞ்சு உங்களை ஏமாத்துறவங்க, அதனால ஆஞ்சநேயரை கும்பிடுங்க. இந்த சனி பெயர்ச்சி சகல நன்மைகளையும் உங்களுக்கு கொடுக்க போகுது. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுது. உங்களோட ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
இந்த மாதம் ஏற்படக்கூடிய சனிப்பெயர்ச்சியின் மூலமாக உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. நீண்ட காலமா இருந்த தடைகள் மெதுவாக நீங்க போகுது. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து துன்பங்களும் காணல் நீரா கரைஞ்சு போக போகுது. உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்க போகுது. பொறுமை மற்றும் மனதைரியம் உங்களுக்கு அதிக அளவுல இருக்க போகுது. வேலை தொடர்பான நிலைத்தன்மை வரப்போகுது. நீங்க அரசு உத்தியோகத்துல இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகத்துல இருந்தாலும் சரி, உங்களோட தகுதிக்கும் திறமைக்கும் ஏத்த மாதிரி சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. வாழ்க்கையில கட்டுப்பாடு உருவாக போகுதுங்க. வீண் செலவுகள் எல்லாமே குறைய போகுது. சேமிப்பு பழக்கம் அதிகரிக்க போகுது. உங்களுடைய கடன் சுமை குறைய போகுது. உங்களுடைய பொறுப்புணர்ச்சி அதிகரிக்க போகுது. மூத்தவர்களுடைய ஆதரவு உங்களை தேடி வரப்போகுது. சட்டம், அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சாதகமான நிலை ஏற்பட போகுது. தொழில்ல ஒழுங்கு வளர்ச்சியெல்லாம் ஏற்பட போகுது. பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. பொறுமையாக முடிவெடுக்கக்கூடிய திறன் இருக்க போகுது. மன அழுத்தம் மெதுவாக குறைய போகுது. குடும்பத்துல பொறுப்பான நிலை கிடைக்க போகுது. வாழ்க்கை அனுபவம் மூலமா முதிர்ச்சி ஏற்பட போகுது. தவறுகளை திருத்திக் கொள்ளும் வாய்ப்பு உங்களை தேடி வரப்போகுது. நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும் பாதை திறக்க போகுது. நம்பிக்கையோட எதிர்காலத்தை திட்டமிட முடிய போகுது உங்களால. நலம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்பட போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்களை தேடி வரப்போகுது. வேலை இடத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. நேர்மை ஒழுக்கம் அதிகரிக்க போகுது. வீண் உறவுகள் விலக போகுது. உண்மையான நட்புகள் உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்க போகுது. வாழ்க்கை இலக்குகள் தெளிவாக போகுது. பொறுப்புடன் பணம் கையாளும் பழக்கம் அதிகரிக்க போகுதுங்க. பொறுமையால நீங்க வாழ்க்கையில ஜெயிக்க போறீங்க. வாழ்க்கை நிலை மெதுவா உயரப்போகுது. உங்களுடைய வாழ்க்கை சொர்க்க வாழ்க்கையா மாற போகுதுங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க.
முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
நம்மளுடைய கடகம் ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொடுத்த வாக்க காப்பாத்தும் முயற்சியில வெற்றி கிடைக்கும். அடுத்தவரை பத்தி எந்த பேச்சும் பேசாம இருக்கிறது நல்லதுங்க. கலைத்துறையினர் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய கலை திறமைக்கான வெற்றியை பெற போறீங்க. உங்க வாழ்க்கையில பாராட்டுக்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலிடத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரப்போகுது. வெளியூர் பயணம் நீங்க மேற்கொள்ள போறீங்க. அரசியல் துறையினர் படிப்படியான வளர்ச்சியை காண போறீங்க. வருமானம் நன்றா இருக்க போகுது. செலவும் அதிகரிக்க போகுது. தொண்டர்களால நன்மை அடைவீங்க. புதிய வாகனங்களை வாங்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில மேன்மை அடைய கூடுதல் கவனத்துடன் உழைக்கிறது அவசியங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள்ல நேரடி கவனம் செலுத்துறது நல்லதுங்க. பாடங்கள்ல சந்தேகங்களை உடனுக்குடன் போக்கிக்கொள்ள ஆசிரியரோட உதவி உங்களுக்கு கிடைக்க போகுது. கல்வியில உங்களுக்கு இந்த மாதம் சிறந்த மாதமா இருக்க போகுது.
உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க லட்சக்கணக்கில் செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேனா வாங்கித்தாங்க, ஒரு பென்சில் வாங்கித்தாங்க. இந்த உதவியை செய்யறதன் மூலமா உங்க வாழ்க்கையில நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் குறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறிடுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.